வணக்கம் நண்பர்களே. அதாவது கிறிஸ்மஸ் நேற்று, அதனால் நாங்கள் எல்லோரும் கிறிஸ்மஸை நல்லா சிறப்பாக கொண்டாடினோம். நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கெல்லாம் போட்டிகள் வச்சு எல்லாம் ரொம்ப அழகாக பரிசுகளை வாங்கினாங்க. பெரியவங்களுக்கு நல்லா போட்டிகள்லாம் வச்சு நல்லா சந்தோஷமாக இருந்துச்சு. அடுத்தது எல்லாம் ஸ்விம்மிங் பூலில் ஒரே ஆட்டம். ஏன்னா நாங்கள் இந்த கிறிஸ்மஸை கொண்டாடுறதுக்கு எப்போதுமே கிறிஸ்மஸை கொண்டாடுறதுக்கு நாங்கள் வந்து தேர்ந்தெடுக்கிறது ரெசார்ட் தான். ஏன்னா அங்கே ஃபுல் அண்ட் ஃபுல்லு மொதல் வேலையாக நமக்கு வேலை இல்லை. ஏன்னா எல்லாமே அவங்க பார்த்து சமையல் முதல் கொண்டு எல்லாமே பார்த்துக்குவாங்க. நம்ம அழகாக காலையிலேருந்து நிகழ்ச்சியெல்லாம் வச்சு அப்படியே மதியானம் டைமுக்கு மேலே ஸ்விம்மிங் பூலில் ஒரே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் அப்படின்னு இந்த கிறிஸ்மஸ் வந்து ரொம்ப அழகாக முடிஞ்சிச்சு. இந்த கிறிஸ்மஸ்னால் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம ஒரு உறவுக்குள்ளே ஒரு அந்த பந்தபாசம் விரிவாகும். அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா, இதில் என்ன ஒரு பெரிய நன்மைனா, நாளைக்கு வர்ற எங்கள் எங்களுடைய குழந்தைகள் இதையே ஃபாலோ பண்ணுவாங்க. ஒரு ஒற்றுமை, ஒரு கூட்டு குடும்பம் அப்படிங்கிறது, ஒரு அண்ணன் தம்பி, அத்தை பிள்ளை மாமா பிள்ளை அப்படிங்கிற ஒரு உறவுகள் எல்லாமே நல்லா செழிப்பாக இருக்கும். இது ஒரு ஒரு கிறிஸ்மஸை முன்னிட்டு ஒரு சந்தோஷமான தருணம். அதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறதுல எனக்கு மிக்க சந்தோஷம். எங்களுடைய நிகழ்ச்சிகளையும் நம்மளுடைய யூடியூப்பில் வரும், நீங்கள் பாருங்கள், சந்தோஷப்படுங்க. நீங்களும் அது மாதிரி கொண்டாடுங்க. Okay, thank you.